கஷ்டங்களை தாங்கும் இதயம் காயங்களை தாங்காது. வலிகளை தாங்கும் இதயம் கடுமையான வார்த்தைகளை தாங்காது. ஏமாற்றத்தை தாங்கும் இதயம் துரோகத்தை தாங்காது. தவறான வழியில் வெல்பவனை வாழ்த்தியும் நேர்மையான வழியில் சென்று தோற்பவனை தாழ்த்தியும் பேசும் சமுதாயம்தான் குற்றங்களுக்கு காரணம். அடியே படாமல் வலிக்க செய்வதுதான் வார்த்தைகள். மருந்தே இல்லாமல் காயத்தை குணப்படுத்துவதுதான் அன்பான ஆறுதல்கள். ஆசைப்படுவதில் எது நிறைவேறுகின்றதோ அதை வைத்து திருப்தி அடைய பழகிக் கொள்ளுங்கள். மன்னிக்க வேண்டியவர்களை மன்னித்து விடுங்கள். பேச வேண்டியவர்களிடம் பேசிவிடுங்கள். எவர் கண்டார், நிலையில்லாத வாழ்க்கை இது. நித்திரையின் பொழுதே முடிந்து விடலாம். அதற்குள்ளாக ஒரு அர்த்தமுள்ள வாழ்வை அனுபவித்து வாழ்ந்து விடுங்கள். நீ ஒருவனை ஏமாற்றிவிட்டால் அவனை முட்டாள் என்று நினைக்காதே. நீ ஏமாற்றியது அவன் உன்மேல் வைத்த நம்பிக்கையை. உன்னை வேண்டாம் என்று விலகி போனவரிடம் மீண்டும் போய் அன்பு காட்டுவதும் ஓட்டை வாளியில் தண்ணீரை நிரப்ப முயற்சி செய்வதும் ஒன்றுதான். தண்டிக்கப்பட்டதெல்லாம் தவறுகள் இல்லை, மன்னிக்கப்பட்டதெல்லாம் சரியும் இல்லை. மனம் திறந்து பேசுங்கள், ஆனால் மனதில் பட்டதெல்லாம் பேசாதீர்கள். சிலர் புரிந்து கொள்வார்கள், பலர் பிரிந்து செல்வார்கள். நீ எந்த அளவுக்கு உயர்ந்தவனாக வேண்டுமென நினைக்கின்றாயோ அந்த அளவுக்கு கடுமையான சோதனைகளை கடந்து செல்ல உன்னை தயார் செய்து கொள்ளுங்கள். நதி தானாக இட்டுக்கொண்டால் கரை, அடுத்தவர் இட்டால் அணை. நம் எல்லையில் நாமே நின்றால் கௌரவம், அடுத்தவர் நிறுத்தினால் அவமானம். ஏமாற்றியவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அவர்கள் ஏமாற்றத்தை சொல்லித் தரவில்லை, இனி ஏமாறாமல் இருக்க அனுபவத்தை கற்றுத்தந்து இருக்கிறார்கள். முதலில் கிடைப்பது மட்டுமே வாய்ப்பு, அதற்கு மேல் அமைவதெல்லாம் சந்தர்ப்பமே. பிறர் பொறாமைப்படும் அளவிற்கு வாழ ஆசையில்லை, பிறர் சபிக்காத அளவிற்கு வாழ்ந்தாலே போதுமானது. சிலருக்கு விளக்கம் கொடுப்பதை விட அவர்களிடமிருந்து விலகி இருப்பதே மேல். முழுமையாக நம்புவதாக சொல்லிவிட்டு சந்தேகிப்பதும் நம்பிக்கை துரோகம்தான். எதிரி நம்மை விட பலம் குறைந்தவன் என்றால் அவனை வீழ்த்த நினைப்பது கோழைத்தனம், அவனை திருத்த நினைப்பதுதான் வீரம். எந்த உருவமே உங்களை ஏமாற்றவில்லை எனில் நீங்கள் இன்னும் யாரிடமும் உண்மையாக பழகவில்லை என்று அர்த்தம். நம்மை தவறாக புரிந்து கொண்டவர்களுக்கு நாம் செய்யும் அனைத்தும் தவறாகவே தெரியும்.
அடுத்தவர்களுக்கு பிரச்சனையானாலும் சரி, நமக்கு அவர்களால் பிரச்சனையானாலும் சரி, விலகியே இருப்போம். ஏனென்றால் நமது சந்தோஷமும் முக்கியம். சந்தோஷம் என்பது மற்றவர்கள் முன் சிரிப்பது அல்ல, தனிமையில் இருக்கும்போது அழாமல் இருப்பது. கஷ்டப்படுகிறவர்களிடம் சிரிப்பு இருக்காது, சிரிக்கின்றவர்களிடம் கஷ்டம் இருக்காது, கஷ்டத்திலும் சிரிக்கின்றவர்களிடம் தோல்வியே இருக்காது. மன்னிக்க மட்டும் கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் நம்மை ஏமாற்றியவர்கள் நம்மால் நேசிக்கப்பட்டவர்களே. வாழ்க்கையில் நிம்மதி தேவை என்றால் ஞாபக மறதி நிச்சயம் தேவை. நமக்கென்று யாரும் இல்லாத பொழுதுதான் தனிமை ஒவ்வொருவருக்கும் ஒரு பாடம் கற்பிக்கும், யாரையும் நம்பாதே என்று. என்ன செய்தாலும் ஒரு பெண் தன்னை விட்டு போக மாட்டாள் என்று அறிகிற பிறகுதான் ஆணின் அலட்சியம் ஆரம்பமாகின்றது. உன்னை தவறாக புரிந்து கொண்டால் அவர்களிடம் உன்னை பற்றி நியாயப்படுத்தாதே. ஏனெனில் நீ கூறும் ஒவ்வொரு உண்மைக்கும் அவர்களே ஒரு கதையை உருவாக்குவார்கள். மதிக்கும் இடத்தில் மண்டியிடக்கூட தயங்காதே, மதிக்காத இடத்தில் மன்னிப்பு கூட கேட்காதே. முன்பின் தெரியாதவர்களை விட முகம் தெரிந்த உறவுகளே முதுகில் அதிகமாக குத்துகிறார்கள். விதி ஆயிரம் கதவுகளை மூடினாலும் முயற்சி ஒரு ஜன்னலையாவது திறக்கும். முடங்கி விடாதே, தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். தோல்வியை ஒப்புக்கொள்ள தயங்காதே, தோல்வியிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கின்றது. பணத்தை வைத்து எந்த ஒரு உறவையும் மனிதரையும் தாழ்வாக கருதாதீர்கள். ஏனென்றால் வாழ்க்கை நிரந்தரம் இல்லாதது, நொடியில் அனைத்தும் மாறிவிடும். எதுவும் இல்லாமல் பிறந்து எல்லாம் வேண்டும் என அலைந்து எதுவும் நிரந்தரமில்லை என தெரிந்து உயிரும் சொந்தமில்லை என உணர்ந்து உலகை விட்டு ஒரு நாள் பறந்து செல்வதுதான் வாழ்க்கை. எலிக்கும் பூனைக்கும் இடையிலான ஓட்டப்பந்தயத்தில் பெரும்பாலும் எலியே வெற்றி பெறுகிறது. ஏனென்றால் பூனை உணவுக்கு ஓடுகிறது, எலி உயிருக்கு பயந்து ஓடுகிறது. தேவைகளை விட குறிக்கோளே திறமையை அதிகம் வெளிப்படுத்தும். தவறாக புரிந்து கொண்டவர்களிடம் உங்களை பற்றி புரிய வைக்க போராடி கொண்டு இருக்காதீர்கள். உலகில் விமர்சிக்கப்படாத மனிதர்கள் எவருமே இல்லை.